Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஹோட்டல்லேருந்து ஒரு நூற்றி இருபது பேர்த்துக்கு வெஜிடபிள் பிரியாணி ஆர்டர் வந்திருக்குதுங்க. நம்ம ஹோட்டல் பக்கத்துலேயே வந்து காலேஜ் இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு மூலயமா நமக்கு வந்து நூற்றி இருபது பேர்த்துக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி ஆர்டர் இன்றைக்கி வந்திருக்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பேர்த்துக்கு வந்து பிரியாணி வந்து ஆர்டர் கொடுத்துருந்தோம் ஈஜிபுரத்தில். இன்றைக்கி இங்கே வந்து கோரமங்கலா லொக்கேஷன் நம்ம கடைக்கு பக்கத்தில் வந்து நூற்றி இருபது பேர்த்துக்கு வெஜிடபிள் பிரியாணி வந்திருக்குது. அந்த ஆர்டர் வந்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். செய்ய போகிறது வந்து பாருங்கள், நம்ம ஹோட்டல் மேனேஜர் வித் மாஸ்டரு பேர் வந்து அம்பரூஷு. இவரும் ஜானுன்றவன் தான் செய்ய போகிறார். உள்ளே கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாரு. இன்றைக்கி நூற்றி இருபது பேர்த்துக்கு வெஜிடபிள் பிரியாணி வேறு லெவலில் சூப்பராக ஜீரக சம்பா ரைஸில் பண்ணி முறையாக தரப்போகிறோம். எப்படி பண்ண போகிறோம் வீடியோவிலையும் பாருங்கள். தயவு செய்து ஆர்டர் எதனா இருந்தால் எங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ மூலியமாக இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்ச போகிறோம். கீழே வந்து மொபைல் நம்பர் கொடுக்குறேன், அந்த மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இவருடைய நம்பர் தான் கொடுப்பேன் நான். ஆர்டருக்கு தேவையானது வந்துட்டு பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், நூக்கல். இங்கே வந்து நண்பர் வந்துட்டு முத்துவும் சதீஷ்ன்றவங்களும் ரெண்டு பேரும் இங்கே வந்து இங்கே எல்லாம் காலையில் ரெடி பண்ணின்னு இருக்கிறாங்க. காலையில் மார்க்கெட்டுக்கெலாம் முத்து வந்துட்டு அஞ்சரை மணிக்கெலாம் போயிட்டு பீன்ஸு, கேரட்டு, நூக்கல், வெங்காயம், அப்புறம் தக்காளிகள் என்ன தேவையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு. இங்கே ஆர்டருக்கு தேவையானதை வந்து இங்கே வெட்டி ரெடி பண்ணின்னு நண்பர்களே. நம்ம வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து என்னென்ன காய்கறி அதில் போட போகிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெஜிடபிள் பிரியாணியில் வந்து பீன்ஸ் போடுறோன்னா இங்கே கேரட் பார்த்தீங்கன்னா கேரட் எப்பவுமே நார்மலாக போடுவாங்க.
ஆ ஓகே
மற்ற கடையில மாதிரி இல்லாமல் நம்ம கடையில் எப்பவுமே பீல் பண்ணி கழுவி தான் போடுறோம்.
ஆ
அதை விட்டாக்கா நூக்கல் இருக்கு, நூக்கல் போடுறோம். அப்படியே அங்கே ஒரு ரொட்டேட் பண்ணிங்கனாக்கா கேமராவை இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீல் மேக்கர் வச்சிருக்கோம். மீல் மேக்கர் இதில் ஆட் பண்ணுறோம்.
ஓகே
இப்போ இதில் எக்ஸ்ட்ரா வந்து இதாக பார்த்தீங்கன்னா நம்ம கீ போட்டு சும்மா மணக்க மணக்க கொடுக்க போகிறோம் பிரியாணி.
okay okay okay. இங்கே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணிக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அதில் போடக்கூடிய வந்துட்டு மீல் மேக்கர் சோயா பீன்ஸுன்னுவாங்க. அது வந்து ஆல்ரெடி வந்து இங்கே தண்ணியில் கொட்டி ஊற வச்சுருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் ஊறின்னு இருக்குது. பிரியாணி இது வெஜிடபிள் பிரியாணிக்கு எந்த ரைஸுங்க யூஸ் பண்ணுறீங்க?
ஜீரா சாம்பார் ரைஸ்.
ஜீரா சம்பா ரைஸு. ஜீராவில் தான் பண்ணுறது முழுக்க முழுக்க.
ஜீரா தான் முழுக்க முழுக்க ஜீரா.
ஆர்டருக்கு மட்டும்தான் நீங்கள் ஜீரா பண்ணுவீங்களா, இல்லை நீங்கள் ஹோட்டலில் கூட பிரியாணி பண்ணும்போதெல்லாம் பிரியாணி கூட ஜீரக சம்பாவில் பண்ணுவீங்களா?
பிரியாணிக்குள்ளும் ஜீரக சாம்பார் தான் பண்ணுவோம்.
ஜீரக சம்பாவில் தான் பண்ணுவீங்க.
நம்ம நூற்றி இருபது பேருக்கு சமைக்கிற ஆர்டர் வந்திருக்குது. வெஜ் பிரியாணி வந்திருக்கு. மாடர் மாஸ்டர் ரெடி ஆயிட்டாரு. இப்போ நம்ம வந்து சமைக்க போறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் சன்பியூர் ஆயில் தான் யூஸ் பண்றோம். இந்த பாம் ஆயில் மற்ற எண்ணெய் எதுவும் யூஸ் பண்றது கிடையாது. மாஸ்டர் சமைக்க ரெடி ஆயிட்டாரு. எல்லாம் இருக்குது, பார்க்கலாமா எப்படி சமைக்கிறாங்கன்னு.
இப்போ எதுக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா இதுல தண்ணி இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பச்சை மிளகாய், ஏலக்காய், பட்டை, லவங்கம், கிராம்பு, கிளை எல்லாமே போட்டு ரைஸை நம்ம இப்போ ஆஃப் பாயில்ல வடிக்க போறோம். எல்லாம் சூடாயிடுச்சு.
Rupees received on BharatPe.
இப்போ நம்ம பச்சை மிளகாய் போட போறோம். அரை கிலோ பச்சை மிளகாய் நல்லா காரமா இருக்கும்.
Sixty rupees received on BharatPe.
Friends, பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அஞ்சு கிலோ வெங்காயம் போட போறோம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரையும் நம்ம அதை வதக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் போட்டாச்சு. அது கூட நம்ம பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அப்போதான் நல்லா டேஸ்ட் அதுல இறங்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. அது கூட நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு கலந்துக்கலாம். நம்மளுக்கு இன்னும் அது கூடுதல் சுவையை தரும். இப்போ வந்து நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கோம். இதெல்லாம் மிக்சியில அரைச்சு போடல, நம்ம கையால தட்டி போட்டிருக்கோம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்படி பண்ணோம்னாக்கா வெங்காயம் சீக்கிரம் நம்மளுக்கு ப்ரௌனிஷ் ஆயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் நல்லா பொன்னிறமா ஆயிடுச்சு. ப்ரௌனிஷ் கலர் நல்லா இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ அதுல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸா அரைச்சி வச்ச இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ போட்டாச்சு. அடுத்து புதினா வெட்டி வச்சு நல்லா தண்ணியில கழுவி புதினா கொத்தமல்லி இப்போ நம்ம சேர்க்கிறோம். அந்த புதினா கொத்தமல்லி நம்ம ஆஃப் பாயில் ரைஸ் வச்சிருக்க தண்ணியும் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமா நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்மளுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஆச்சி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து அது கூட நம்ம இப்ப கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரைச்சு வச்ச தக்காளி எல்லாமே தக்காளியை வெட்டி தான் போடுவாங்க. நம்ம ஸ்பெஷலா அரைச்சு ஊத்துறோம். அரைச்சு ஊத்துறதால என்ன ஆகும்னாக்கா நம்ம உண்ணுக்கு நம்மளுக்கு கூடுதலான டேஸ்ட் கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கப் கக்கி மசாலா ரெடி ஆயிடுச்சு. அது கூட இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதுல நம்ம இப்போ பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம், வேக வச்சது. அடுத்ததா நம்ம வெட்டி வச்ச கேரட்டு, பீன்ஸ், சோயா பீன்ஸ், நூக்கல் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்ப நம்ம அது ஒரு நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே கலக்காச்சு. இந்த சோயா பீன்ஸை பாருங்களேன், எப்படி சிக்கன் மாதிரி அழகா இருக்கு. நம்ம சிக்கனே சாப்பிட தேவையில்லை, சோயா பீன்ஸை வச்சு சாப்பிட்டு போயிடலாம் போல. அந்த அளவுக்கு பார்க்கும்போது எனக்கே எச்சு ஊறுதுன்னா பாருங்களேன். நல்லா கலக்கிக்கலாம். இது வேகிறதுக்கு எப்படி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அது வரையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஃப்ரெண்ட்ஸ் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். அப்படின்னு சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்ப அதுல நம்ம ஜீரக சம்பா அரிசியை சேர்க்க போறோம். நல்லா வாசனை உள்ள கம கமகான்னு இருக்கிற ஜீரக சம்பா அரிசி.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, தம்மு போடுறதுக்கு வந்து கரெக்டான இதுதான் சரியான பதம். பாத்தீங்களா, ஜாஸ்தி தண்ணி இல்லாம ஜாஸ்தி வந்து சாப்பாடு ட்ரை ஆகாம இந்த மாதிரி பதத்துல வந்து இப்ப நம்ம வந்து தம்மு போட போறோம். தம்மு போடுறதுக்கு பாருங்க சரியான பதம் ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம்முல இருக்கு. இப்ப வந்து தம்மு உடைச்சு சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓபன் பண்ணியாச்சு, பாருங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு. இப்ப வந்து இந்த பிரியாணி வந்து நூத்தி இருபது பேருக்கு பண்ணிருக்கோம். யாருக்கு பண்ணிருக்கோம்னா காலேஜ் பசங்க ஃபேர்வெல் பார்ட்டிக்காக கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக பண்ணிருக்கிறோம். நூத்தி இருபது பேர் இல்ல, நூத்தி ஐம்பது பேர் கூட சாப்பிடுற அளவுக்கு ஜாஸ்தி அவ்வளோ அவ்வளோ குவான்டிட்டியா இருக்கு, குவாலிட்டியாவும் இருக்கு. மாஸ்டர் சாப்பாட்டு மேல புதினா கொத்தமல்லியில தூவி விட்டு மழைச்சாரல் மேல தூவி விட்டுருக்காரு பாருங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லா அழகா இருக்கு.
பாருங்க, மாஸ்டர் ரைஸ் உடைக்கிறாரு. ஆனா ரைஸ் வந்துட்டு உடையவும் இல்லை, துண்டு துண்டாவும் ஆகல. ஆனா அவ்வளோ அழகா வந்திருக்கு பாருங்க. குழ குழன்னு ஆகல, சூப்பரா வந்திருக்கு. ஆவி பறக்க சுட சுட இருக்காரு பாருங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜீரக சம்பா ரைஸ். நாங்கள் நார்மலாக இந்த புல்லட் ரைஸ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறது இல்லை. பிரியாணி ஜீரக சம்பால தான் பண்ணுறோம். மற்ற ஆர்டர்ஸ் எது வந்தாலும் நாங்கள் ஜீரக சம்பா ரைஸில் தான் பண்ணி கொடுக்குறோம். அதுதான் நம்மளுக்கு நல்ல ஒரு மனமும் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். இது அவங்க கேட்ட வடை கேட்டிருந்தாங்க எங்ககிட்ட. நூற்றி இருபது பேருக்கு வடை சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எக்ஸ்ட்ரா நூற்றி ஐம்பது வடையாக கொடுத்துருக்கோம். அது ரைத்தா ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.